கடந்த 3 மாதங்கள்ல 3 encounter அப்படின்னு தமிழக காவல்துறை மற்றும் adgp arun அதிரடி காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால வெட்டி படுகொலை செய்யப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதைத் தொடர்ந்து ஒட்டுமொத்த தலைவர்களும் எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட பல்வேறு பிற மாநில அரசியல் தலைவர்கள் கூட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. இந்த நிலையில தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அதிரடியா ஒரு முடிவெடுக்கிறார். அந்த வகையில அவருடைய குட் புக்ல இடம் பிடித்திருந்த adgp அருணை தமிழகத்தினுடைய குறிப்பாக chennai மாவட்ட காவல் ஆணையாளராக நியமிக்கிறார். அப்படி அருண் IPS அவர்கள் பதவியேற்ற நாளிலிருந்தே தொடர்ந்து அதிரடி நடவடிக்கைகள் மட்டும்தான் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. பதவியேற்ற அன்னைக்கே அவர் சொன்ன முதல் வார்த்தை, ரவுடிகளுக்கு புரியக்கூடிய வகையில ரவுடிகளுக்கு புரியக்கூடிய மொழியில என்னுடைய நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்பவே சினிமா பாணியில ரொம்பவே அதிரடியான நடவடிக்கைகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சாரு. குறிப்பா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தற்போது வரை 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல முதல் ஆளாக ஜூலை 14ஆம் தேதி ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர்ல சுட்டு கொலை செய்யப்பட்டார். ஜூலை 5ஆம் தேதி அந்த படுகொலை சம்பவம் நிகழ்ந்து ஜூலை 14ஆம் தேதி ஒரு ரவுடி என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்படுகிறார். அதே போல கடந்த வாரம் செப்டம்பர் 18ஆம் தேதி ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர்ல சுட்டு கொலை செய்யப்படுகிறார். அந்த வகையில தான் நேற்று இந்த வழக்குல ரொம்ப முக்கியமான குற்றவாளியாக கருதப்பட்ட rowdy seizing raja ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்துல கைது செய்யப்படுறாரு. இன்னைக்கு அதிகாலையில நீலாங்கரை பகுதியில் இருக்கக்கூடிய பக்கிங்ஹாம் கால்வாய் பகுதியில விசாரணை நடத்துவதற்காக போலீசார் அழைத்து சென்ற நிலையில அங்கு மறைத்து வைத்திருந்த கள்ள துப்பாக்கியால போலீசாரை சுட முயன்றிருக்காரு. அப்போது அங்கிருந்த போலீசார் தற்காப்புக்காக இவரை சுட்டதில் இவருக்கு மார்பு மற்றும் வயிற்று பகுதியில் காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இன்னையோட 3வது encounter தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. chennai காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற பிறகு 3வது encounter நடந்திருக்கு. அதுவும் 3 மாதங்கள்ல நடந்திருக்கு அப்படிங்கறத கவனிக்க முடியுது. இந்த தொடர் என்கவுண்டருக்கு மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பு இருக்கு. இப்படி இருந்தாதான் ரவுடிகளுக்கு கண்டிப்பா ஒரு பயம் வரும். இப்பதான் தமிழக காவல்துறை ஒரு சரியான பாதையில போயிட்டு இருக்கு அப்படின்னு பல்வேறு வாழ்த்து செய்தியை காவல்துறையினர் குறிப்பாக ADGP அருணுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நேற்று ரவுடி சீசிங் ராஜாவினுடைய மனைவி வெளியிட்ட ஒரு வீடியோ இன்னுமே ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. என்னுடைய கணவர் குற்றமற்றவர், அவருக்கும் இந்த கொலைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, எனக்கு ஒரு கை குழந்தை இருக்கு, எனக்கு வளகாப்பு நடந்த அன்னைக்கு அவர் என் கூட தான் இருந்தாரு, எனக்கு அதற்கான எல்லா ஆதாரங்களும் இருக்கு, ஆனா அன்னைக்கு தான் இவர் வந்து கொலை சம்பவத்துல ஈடுபட்டதா போலீசார் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க இந்த encounter நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு encounter நடக்க போகுதுன்னு எனக்கு தகவல் வந்திருக்கு, தயவு செய்து தமிழக அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கண்ணீர் மல்க கை குழந்தையோட ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. ஆனா இன்னைக்கு காலையில என்கவுண்டர் நடந்திருக்கு. இதற்கு பின்னாடி வேறு ஏதேனும் சதி இருக்கா அப்படிங்கிற கோணத்திலையும் பொதுமக்கள் சில கருத்துக்களையும் அரசியல் தலைவர்கள் இது சரியா அப்படிங்கிற கருத்துக்களையும் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெரும்பாலான மக்கள் இந்த நடவடிக்கைகளுக்கு தங்களுடைய ஆதரவையும் வரவேற்பையும் கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ADGP அருணுக்கு பாராட்டு மழை குவிந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் முதல் நாள் சொன்ன வார்த்தையே ரவுடிகளுக்கு புரியக்கூடிய மொழியில என்னுடைய நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு அந்த வகையில தொடர்ந்து என்கவுண்டர் அப்படிங்கிறது ரவுடிகள் மத்தியில ஒரு பயத்தையும் பீதியையும் கிளப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.